அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம் என்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா 6ஆம் திருமுறையில் வள்ளற் பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் பெருமான் அருளியவைகளை சிந்தித்து அதில் உள்ள பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். 16வது பாடல். நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெரும் தகையை நிலையனைத்தும் காட்டி அருள் நிலையளித்த குருவை, எந்தையை என் தனித்தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்து நிற்கும் தெல் அமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தை மலை இருட்டொழியும் முன்னுமினோ கரண முடுக்கொளித்து கடைமரண நடுக்கொளித்து முயன்றே. அதாவது யாரையும் நாம் பழிச்சொல் சொல்லி நிந்தை செய்யாமல் அன்பே நிறைந்து உள்ளவர்களுடைய நெஞ்சத்திலே நிறைந்து விளங்குகின்ற பெருமை மிக்கவர் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராவார். அவரே நமக்கு உண்மையான குருவாய் உள்ளத்தில் சிற்சபையில் எழுந்து அருளி உபதேசம் செய்வதை நாம் கண்டு உணர்ந்து கொள்ள வேண்டியதை எல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதையெல்லாம் நமக்கு காட்டி மேல்நிலையிலே ஏற்றி வைக்கின்ற அற்புத குருவாக விளங்குகின்றார் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவரே வள்ளற் பெருமான் சொல்கிறார் எனக்கு என்று. அப்புறம் நான் அவரே இங்கு எனக்கு இங்கு வள்ளல் பெருமானுக்கும் நமக்கும் உண்மை தந்தையாகவும் அவரே நமக்கு நமக்கும் வள்ளல் பெருமானுக்கும் ஒப்புமை சொல்ல முடியாத தாயாகவும் விளங்குகின்றார்கள். அவரே நமக்கும் வள்ளல் பெருமானுக்கும் கண்களின் உள்ளே மணியாகவும் இருந்து எல்லாவற்றையும் கண்டுகொள்ள செய்கின்றார். மேலும் அவரே வள்ளற் பெருமானுக்கும் நமக்கும் உயிராகவும் அந்த உயிரிலே விளைகின்ற மெய்யான உண்மையான உணர்வாகவும் அந்த உணர்வால் பெற்றுக்கொள்ளக்கூடிய அறிவாகவும் அந்த அறிவுக்கு அறிவாக விளங்குகின்ற அருள் ஒளியாகவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கின்றார். அந்த அருள் உணர்வை நிறைவான ஓர் உள்ள கடலாக்கி அறிவினால் கடைந்து எடுக்கப்பட்ட தெளிந்த அமுதமாகவும் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் விளங்குகின்றார். அந்த அருள் அமுதம் ஒப்பற்ற அருட்சுவையை ஊட்டுகின்றது. வள்ளற்பெருமானுடைய உள்ளத்திலே சித்தத்திலே அந்த அருட்பெரும் ஜோதி வண்ண அமுதமயமான இறைவனை எல்லாம் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியாக வள்ளல் பெருமான் கண்டுகொண்டேன் என்கின்றார்கள். சிவமென்றாலே மலம் குற்றம், மலம் இல்லாததும் குற்றம் இல்லாததும் என்று பொருள். உண்மையில் அந்த ஆன்மா அருளொளி சூழ்ந்துள்ள சிவமே என்பது சுத்த அனுபவ நிலையாகும். முன் வினை பயனால் ஏற்பட்ட மருளாகிய, மருள்னா மயக்கம், தெளிவில்லாத ஒரு மயக்கம், இதுதான் உண்மைன்னு தெரியாது. மயக்க நிலையை விட்டு அருள் முயற்சியில் இருங்கள். நீங்கள் அந்த மயக்கத்திலிருந்து, இந்த உண்மை தெரியாமல் மயக்கத்தில் இருக்காமல் உண்மை நிலை, அந்த நிலையை வந்து நம்முடைய இறைவனை கேட்டு பெற்ற அருள் முயற்சியினால் அருள் முயற்சி செய்து கொண்டு நாம் இருக்க வேண்டும். அப்படி மனம் கரணம் என்னும் இரண்டும் இருண்ட இருள் சூழ்ந்த நிலையில் ஒடுங்கி கிடக்கின்ற உலக மக்களே, நாம் வந்து மக்களை பார்த்து சொல்கிறார்கள் வள்ளற் பெருமான், மனம் கரணம் புத்தி சித்தம்ங்கிற அந்த இருண்ட இருள் சூழ்ந்த நிலையில் வந்து ஒடுங்கி கிடக்கிறீர்கள். இறைவன் என்னவென்று தெரியாது, உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவன் தெரியாமல் முடங்கி கிடக்கின்ற உலக மக்களே, அருட்பெருஞ்சோதி அருளை கருத்தில் நினைவில் இருத்தி கொண்டு முன்னே வாருங்கள். அப்படி வந்து இறைவன் வந்து நமக்குள்ளே இருக்கிறான்கிற அந்த உணர்வை நமக்குள்ளே வருவித்து கொண்டு மேலேறி முன்னே வாருங்கள், மேலேறி முன்னால் வாருங்க அப்படின்னு சொல்கிறார் வள்ளற் பெருமான். அப்படி உள்ளே உணர்வு அப்படி உள்ளே வந்து உணர்வு விழித்தெழுந்தாலே முடங்கி கிடக்கின்ற கரணம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் கரணங்களின் இருட்டு விலகி கேவலாதிகாரம் என்று சொல்லக்கூடிய கேவலாதிகாரங்கிறது மரணத்தை பெருமான் சொல்வார்கள். அப்படியெல்லாம் அந்த இருட்டை நீக்கிக்கிட்டோம்னா மனம், புத்தி, சித்தம்ங்கிற கரணங்கள் இருக்கிற அந்த மயக்கங்கிறத, தெளிவான இல்லாத அந்த மயக்கங்கிறத நம்ம விளக்கிட்டோம்னா இந்த கேவலாதிகாரம் என்று சொல்லக்கூடிய மரணம் நீங்கும். கேவலம் என்பது மறதி, சகலம் என்றால் நினைப்பு. அப்படிப்பட்ட அருட்குருவை அடைந்தால்தான் அருள்நிலை அனுபவமாகிய இரவாத பேரின்ப சித்தி நிலை கிடைக்கும். இந்த அருட்குருவை இந்த புற உலகில் பார்க்க முடியாது. அந்த அருட்பெருஞ்சோதியாகிய அந்த ஆண்டவரை நாம் இந்த புறக்கண்களாலே நாம் இந்த புற உலகில் பார்க்க முடியாது. அருள் என்றாலே அறியாமையை போக்கி குரு என்றாலே அறியாமையை போக்கி அறிவு உண்மையை காட்டுகின்றவர் என்று பொருள். குருநாக்கம் நம்முடைய அறியாமையை போக்கி நமக்கு அறிவு உண்மையை இன்னதுதான் விளக்கி காட்டுபவர்தே குரு. அவர்களும் ஓர் எல்லை வரையில்தான் நம்மை ஏற்றிவிட முடியும். அந்த குருமார்களும் நமக்கு ஒரு எல்லை வரையில் தான் இதுதான் இப்படித்தான் போகணும் இப்படின்னு அவங்க சொல்ல முடியும். அதுக்கு மேலே அவங்க சொல்ல முடியாது. நம்மளை அதுக்கு மேலே மேலே ஏற்றி விட அவங்களால முடியாது. அதற்கு மேல் விசார ஞானத்தால் நாம் விசாரிக்கிறது இறைவனுடைய நிலை என்ன, நம்மளுடைய நிலை என்ன, நாம் எப்படி இறைவனிடம் போகிறது அப்படிங்கிறது சத்விச்சாரம் பெருமான் சொல்கிறாங்கல்ல, அந்த அந்த மாதிரி விசார உஷ்ணத்தால் நம் சிறநடு சிற்றம்பலத்தில் அருட்பெருஞ்சோதி குருவை கண்டுகொண்டால் நாம் நம்ம புருவமத்தி சிற்றவையில் இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நாம் கண்டுகொண்டால் ஏறாத நிலை மேல் ஏறி மரணமிலா நித்திய பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். இந்த அருட்பெருஞ்சோதி குருவே எல்லோருக்கும் உண்மையான குரு. இந்த அருட்பெருஞ்சோதி நம் புருவ மத்தியில் நம்ம அந்த சிற்சபையில் விருங்குகின்ற அந்த குரு தான் நமக்கு உண்மையான குரு. எல்லாம் காட்டி கொடுக்கக்கூடிய நம்ம மேலேற்றக்கூடிய குரு. அந்த உண்மை குரு நம்முடன் இருந்து காண முடியாதவற்றையெல்லாம் காட்டியும் நம்மோட கூட இருந்து நாம் உணர்ந்து அவரை வழிபாடு செஞ்சோம்னா, அவர் நாம் உள்ளே இருக்கிறத உணர்ந்து கொண்டால், அவரே எல்லாம் இதை செய்ய வல்லவர் என்று தெரிந்து கொண்டால் அவங்க காண முடியாதவற்றை எல்லாம் நம்முடன் இருந்து என்னென்ன காண முடியாதவற்றை எல்லாம் காட்டியும் பெற முடியாதவற்றை எல்லாம் நமக்கு கொடுத்தும் அருள் செய்வார். வள்ளல் பெருமான் அப்படித்தான் செய்கிறார். எனக்கு காணாத காட்சியெல்லாம் கண்டு கொண்டேன்ட்டு பெருமான் எல்லாம் காட்டி கொடுத்ததா அருட்பெருஞ்சாதி ஆண்டவர் காட்டி கொடுத்ததா சொல்லுவார். அரைக்கணத்தில் இந்த உலகம் முழுவதும் தெரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லுவார். அந்த குருவையே நம் சொந்த குருவாக ஒவ்வொருவரும் அடைந்து விட்டால், அவரையே நம் குருவாக அடைந்து அந்த புருவமத்தில் இருக்கிற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே குருவாக அடைந்து விட்டால் அவரே எல்லா நிலைகளையும் காட்டி அருள்நிலை அளிப்பார். நாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரை வழிபாடு செஞ்சு அவரோட சரணாகதி அடைஞ்சோம்னா, நம்மோடு இருந்து இருக்க வச்சுக்கிட்டோம்னா அருள்நிலையை நமக்கு அளிப்பார் எல்லா நிலையும் காட்டி. அந்த நிலையே சுத்த சுகானந்த நித்திய பூரண நிலையாகும். அதில் எப்பவுமே அழியாத சுத்த சுகானந்த நித்திய என்றைக்கும் அழியாத பூரண நிலையாக நாம் அந்த அருட்பெருஞ்சோதியோடு விளங்குவோம். அதை பெற்றுக்கொள்ள வாருங்கள் வாருங்கள் என்று வள்ளல் பெருமான் தயவோடும் கருணையோடும் நம்மையெல்லாம் அழைக்கின்றார்கள். நாம் அவர் சொல்படி பெற்று அவர் சொல்வதை கேட்டு அங்கு சென்று அடைந்து சிற்சபைக்கு சென்று அடைந்து அவர் சொல்வதை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் அந்த அருள் ஆனந்த நித்திய பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் அன்பர்களே என்று இத்துடன் இதை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.